திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞான சம்பந்தர் முதல் திருமுறை, பதிக எண் 125, திருச்சிவபுரம் அப்படின்ற தலத்தில் திருவிராகம் அப்படின்ற பாடல் பாடியிருக்கார். திருவிராகத்தில் பாடியிருக்காரு. இந்த பண் வந்து வியாழக்குறிஞ்சி. இந்த பண்ணில் திருநீலகண்ட பதிகம், நோய் தீர்க்கிற பதிகம் பாடியிருக்காரு. இந்த ராகத்தில் பாடினாலே நம்மளுக்கு இருக்கிற குளிர்காய்ச்சல் அதெல்லாம் போயிடும். அப்படியே அந்த விஷஜுரத்தையெல்லாம் போக்கக்கூடிய பண்ணு இந்த வியாழக்குறிஞ்சி. இந்த வியாழக்குறிஞ்சியில் பாடினோம்னா எப்படியாக அந்த கோல்டும் சரியாயிடும். இப்போ நாம் பார்க்க போகிறது இருமையும் இடர்கெடுமே. ஏன்னா அவர் எல்லாத்தையும் ஆணையிட்டு பாடக்கூடியவர் இல்லையா? ஆகையினால் இம்மைக்கும் மறுமைக்கும் அதனால இருமையும் இடர்கெடும். நீங்கள் பிறந்த போதும் சரி, போய் சேரும்போதும் சரி, அது எல்லா இடரும் போய் தீரணும்னு முன் ஜென்மத்தில் பண்ணதும் இந்த ஜென்மத்தில் பண்ணதும் எல்லா இடரும் தீரணும்னு திருஞான சம்பந்த பெருமான் கொடுத்த இந்த பதிகத்தை பாடுவோம். இந்த பதிகமெல்லாம் யாரும் அவ்வளோவா நீங்கள் பாடி கேட்டிருக்க மாட்டீங்க. யாரும் அவ்வளோ இந்த திருமுறையை இந்த தேவாரத்தெல்லாம் பாடுறது கிடையாது. உங்களுக்காக இந்த இறை தொண்டை பணிவோடு எங்கள் அப்பன் கொடுத்த திருவருளால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை அனைவரும் கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கேட்டு சிவபெருமானுடைய அன்புக்கு பாத்திரமாக மாறுங்க. ஏன்னா அவர் இல்லைன்னா வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வாழுங்காலத்தில் லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி எல்லாரும் நம்ம எல்லாரையும் கும்பிட்றோம், முருகர் எல்லாரையும் கும்பிட்றோம். கடைசியில் சிவபெருமான் ஒருத்தர் தான் நம்மளை காத்து அழித்து ரட்சித்து எல்லாம் பண்ணக்கூடியவர். பஞ்சபூதங்களின் தலைவன் அவர் தான் நம்மளுக்கு எல்லா விதமாக இருந்து நம்மளை முக்தி நெறிக்கு கூட்டிகிட்டு போகிறவர். ஆகையினால் இப்போவும் எப்பவும் சொல்லிக்கிட்டே இருங்க, ஓம் நமச்சிவாயம்ன்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை விடாத உச்சரிங்க. முடிஞ்சவங்க திருநீர் பூசுங்க. வாங்க இப்போ நம்ம பதிவு பார்க்கலாம்.
முதலாம் திருமுறை
திருச்சிற்றம்பலம். கலை மலி அகல் அல்குல் அறிவை தன் உருவினன் முளை மலி தரு திருவுருவம் அது உடையவன் சிலை மலி மதில் பொதி சிவபுர நகர் தொழ இலை நலி வினை இருமையும் இடர்கெடுமே. படர் ஒளி சடையினன் விடையினன் மதிலவை சுடர் எரி கொழுவிய சிவனவன் உரைப்பதி திடல் இடு புனல்வயல் சிவபுரம் அடையனம் இடர்கெடும் உயர்கதி பெறுவது திடனே. வரை திரிதர அரவு அகடு அழல் எழவரு நுரை தரு கடல் விடம் நுகர்பவன் எழில் திகழ் திரை பொறு புனல் அரிசில் அது அடை சிவபுரம் உரை தரும் அடியவர் உயர்கதியினரே. துணிவு உடையவர் சுடுபொடியினர் உடல் அடு பிணி அடைவு இலர் பிறவியும் மறு விசிறுவர். தனிவு உடையவர் பயில் சிவபுரம் மருவிய மணிமிடரனது அடியினை தொழுமவரே. மறையவன் மதியவன் மலையவன் நிலையவன் நிறையவன் உமையவள் மகிழ்நடம் நவில்பவன் இறையவன் இமையவர் பணிகொடு சிவபுரம் உறைவு என உடையவன் எமை உடையவனே. முதிர் சடை இளமதி நதி புனல் பதிவு செய்து அதிர்கழல் ஒளி செய்ய அருநடம் நவில்பவன் எதிர்பவர் புறம் எய்த இணையிலே அணைபதி சதிர்பெரும் உளம் உடையவர் சிவபுரமே. வடிவு உடை மலைமகள் சலமகள் உடன் அமர் பொடிபடும் உழை அதல் பொலிதிரு உருவினன் செடிபடு பலிதிரி சிவன் உரை சிவபுரம் அடைதரும் அடியவர் அருவினை இலரே. கரம் இருபதும் முடி ஒருபதும் உடையவன் உரம் நெறிதர வரை அடர்வு செய்தவன் உரை பரன் என அடியவர் பணிதரு சிவபுர நகரது புகுதல் நம் உயர்கதி அதுவே. அன்று இயல் உருவு கொள் அரி அயன் எனுமவர் சென்று அளவிடல் அரியவன் உரை சிவபுரம் என்று இருபொழுதும் முன் வழிபடும் அவர் துயர் ஒன்று இலர் புகழொடும் உடையவர் இவ்வுலகே. புத்தரோடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தகம் ஒழிகழல். புத்தரோடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தகம் ஒழுகில விடை உடை அடிகள் தம் இத்தவம் முயல்வு ஊரில் இறைவன சிவபுரம் மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே. புந்தியர் மறைநவில் புகலிமண் ஞான சம்பந்தன தமிழ்கொடு சிவபுர நகர் உரை எந்தையை உரை செய்த இசை மொழிபவர் வினை சிந்தி முன் உற உயர்கதி பெறுபவர்களே. புத்தரோடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தகம் ஒழுகில விடைவுடை அடிகள் தம் இத்தவம் முயல்வுற ஊரில் இறைவன சிவபுரம் மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே. புந்தியர் மறைநவில் புகலி மஞ்ஞான சம்பந்தன தமிழ்கொடு சிவபுர நகர் உரை எந்தையை உரை செய்த இசை மொழிபவர் வினை சிந்தி முன் உற உயர்கதி பெறுவர்களே. அருமையான இந்த பாடலை நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கும்போது திருச்சிற்றம்பலம் சுவாமி சித்தாத தேசர் அம்பாள் அழகாம்பிகை அம்மை. நாங்கள் இந்த பதிகத்தை பாடிக்கிட்டு இருக்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு. ஆகையினால இருட்லேயும் எப்படியாவது டார்ச்சு செல்ஃபோனை வச்சுன்னு போடுவோன்னு போட்டுனே இருக்கிறோம். எங்கள் அப்பா விட்டுட்டார். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், வரல. சரின்ட்டு இரு டார்ச் வச்சுக்கினா அது போடலான்னு போட்டேன். அருமையான பாடல் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இவங்களுடைய வினையெல்லாம் எப்படியெல்லாம் தீரணும்னு சொல்கிறார் பாருங்க. என்று இருபொழுதும் முன் வழிபடும் அவர் துயர் ஒன்று இலர் புகழோடும் உடையவர் இவ்வுலகே. எல்லாம் இந்த புகழோடு வாழணும்னு ஒவ்வொன்றுத்திலையும் ஒவ்வொரு அருமையான பரன் என அடியவர் பணிதரு சிவபுர நகர் அது புகுதல் நம் உயர்கதி அதுவே.
உயர்கதி அது.
செடிபடு பலிதிரி சிவன் உரை சிவபுரம். வேற எதுவும் கேட்கல அவர். அடை தரும் அடியவர் அருவினை இலரே. சிவபுரம் சிவபுரம் இட்டு போயிட்டார் நம்மளை ஸ்ட்ரெயிட்டாக. பார்த்தீங்களா? நேராக இங்கெல்லாம் இல்லை, நேராக சிவபுரம். எங்கள் அப்பா மட்டுமே எல்லாம், நான் இப்போ தான் சொன்னேன், எல்லாம் முடிஞ்சு. நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், நான் எடுக்கிறது இல்லை, அவர் என்ன கொடுக்குறாரோ அதுதான்.
இல்லை,
நான் இப்போ என்ன சொன்னேன், நம்ம எல்லா தெய்வங்களையும் கும்பிடலாம், கடைசியில் கூட்டிக்கிட்டு போகிறவர் முக்தி கொடுக்கக்கூடியவர் நம்மளை சிவபெருமான் தான் சொன்னேன்.
அதுக்கு மேலே பதிவு சிவபெருமான்.
அதுக்கு தகுந்த மாதிரியே சொல்கிறார் பாருங்க. அருமையான இந்த பதிகத்தில் நம்மளுக்கு விளக்கமாக பரன் என அடியவர் பணிதரு சிவபுர நகர் அது புகுதல் நம் உயர்கதி அதுவே. செடிபடு பலிதிரி சிவன் உரை சிவபுரம் அடிதரும் அடியவர் அருவினை இலரே. எதிர்பவர் புறம் எய்த இணை இழி அணைபதி சதிர் பெரும் உளம் உடையவர் சிவபுரமே.
சிவபுரமே
நம்ம நேராக சிவபுரத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறார். அதை அருமையாக இந்த பாடலில் விளக்கியிருக்கார். என்ன மாதிரியான சின்ன பிள்ளை, 13 வயசு குழந்த எவ்வளோ ஒரு ஞானப்பாலை உண்டு அம்மா அப்படி தமிழ் அப்படி பொழிஞ்சு வச்சுட்டு போயிருக்கார். அருணகிரிநாத இவரை போல நான் பாடணும், ஞான சம்பந்தர் போல பாடணும், முருகர் தான் ஞான சம்பந்தர், ஞான சம்பந்தராக வந்தது முருகர் தான் அப்படின்னுட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். அதுவும் இல்லாமல் நான் பாடுறது ஞான சம்பந்தர் போல தொடை பாடணும். ஞான சம்பந்தருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டமாக அப்படியே வாய்க்குள்ளே அப்படி கடமுடா கடமுடான்னு தான் இருக்கும். அவ்வளோ ஒரு, ஏன்னா சின்ன குழந்தைங்க, இப்போ நம்ம குழந்தை மழையில் பேசுனா எப்படி பேசுவோம், வாய்க்கு நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது, அது தாய் தகப்பனுக்கு தான் புரியும் அது என்ன சொல்லுது என்ன கேட்குதுன்னு. அந்த மாதிரி அந்த நம்ம அதில் போய் ஒன்றிட்டா தான் அவர் என்ன சொல்ல வராருன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ மெத்த படித்தவங்க இல்லை, அவ்வளோ அருமையான தமிழ் சொல்லை போட்டு பாடி வச்சிருக்காரு. இதையெல்லாம் கேளுங்க, இதையெல்லாம் பாடி கொண்டு வந்து சேர்க்குறவங்க இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம்னு எங்கள் அப்பனுடைய திருவருள் உங்களுக்கு. இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிவபெருமானுடைய அருள் நிறைஞ்சிருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. எந்த கஷ்டம் இருந்தாலும் இதையெல்லாம் பாடினா விலகி ஓடிடும்.
உலகி ஓடி
ஆமாம், அதுவும் ஞானசம்பந்தர் ஆணையிட்டு பாடக்கூடியவர் சொல்லியிருக்கார் பாருங்க.
எந்தையை உரை செய்த இந்த பாடலை பாடினவங்க, எந்தையை உரை செய்த இசை மொழிபவர், இதை பாடினவங்க வினை சிந்தி முன் நோயின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடும். வினை சிந்தி முன் உற உயர்கதி பெறுவர்களே, எல்லாம் நல்ல கதிக்கு போய் சேருவாங்க, உயர்கதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மேல் உலகத்துக்கு டிக்கெட்டு போட்டு தராரு. ஆமாம், எல்லாம் படித்து முன்பதிவு செய்து வச்சுக்கோங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட விண்ணப்பம் போட்டுட்டேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.